அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. விலை மதிக்க முடியாத இரத்தம் பாதுகாக்கப்பட வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரத்தம் வழிந்தோடி கொண்டிருந்தது. இதை கண்ட அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு பாய் துண்டை எடுத்து வந்து சாம்பலாகும் வரை அதை கரித்து கரிக்கப்பட்டதை காயத்தில் வைத்து அழுத்தினார்கள். இரத்தம் வழிவது நின்றுவிட்டது. இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் மூன்று ஆறு ஆறு நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மனிதர்கள் தங்களுடைய இரத்தத்தை உற்பத்தி செய்வதற்கு உண்டான வழிகளை அறிந்து கொள்ள வேண்டும். ஒருபோதும் இரத்தம் வீணாக வெளிப்படக்கூடாது என்பதையும் மிக கவனத்தோடு பார்க்க வேண்டும். அது மாதிரியான தருணங்களிலே வழிந்தோடக்கூடிய இரத்தத்தை நிறுத்தி பாதுகாப்பு வழிமுறைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். ஃபோசிக் அமிலம் வளமையாக உள்ள பச்சை காய்கறிகள், ஈரல், அரிசி சாதம், முளைத்த பயறு, காய்ந்த பீன்ஸ், கோதுமை, தானியங்கள், கடலை, வாழைப்பழம் மற்றும் ஃப்ராக்கோலி போன்ற உணவுகள் இரத்தத்தினுடைய விருத்திக்கு சரியானதாக பாவிக்கப்படுகிறது. பேரிச்சம் பழத்தை தேனில் மூன்று நாட்களுக்கு ஊற வைத்து பிறகு வேளைக்கு இரண்டு அல்லது மூன்று வீதம் சாப்பிட்டால் உடலில் இரத்த விருத்தி அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமென்றால் உடலில் இருக்கக்கூடிய இரத்த அணுக்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் உடலில் நோய்கள் ஏற்படுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உருவாகிவிடும். இரத்த உற்பத்தி அதிகரிக்க அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ள உணவுகளை உட்கொள்ள வேண்டும். ஹீமோகுளோபின் அளவு வெகுவாக குறைந்தால் அது இரத்த சோகையினுடைய அறிகுறியாக கூட இருக்கலாம். அதன் அறிகுறிகள் மிகவும் கடுமையாக இருக்கும். ஹீமோகுளோபின் அளவு குறைவாக இருப்பதற்கு இரும்புச்சத்து குறைபாடு ஒரு பொதுவான காரணமாகும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே மனித உடலில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த இரத்தத்தை அதிகரிப்பதற்கு, விருத்தி அடைவதற்கு என்னென்ன வழிமுறைகள் உண்டோ அவைகளையெல்லாம் ஒவ்வொருவருமே கவனத்தோடு பார்க்க வேண்டும். சிவப்பு இரத்த அணுக்களை உருவாக்க தேவையாக இருப்பது பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமினான ஃபோலிக் அமிலமாகும். அதனால் ஃபோலிக் அமில குறைபாடு இருந்தால் ஹீமோகுளோபின் அளவு தானாகவே குறைந்துவிடும். ஃபோலிக் அமிலம் வளமையாக உள்ள பச்சை காய்கறிகள் மூலமாகத்தான் கிடைக்கின்றன. எனவே அவைகளை உண்ணுவதிலே நாம் கவனம் செலுத்தி நம்முடைய உடலில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த இரத்தம் மேலும் மேலும் அதிகரித்து நம்முடைய உடலுக்கு தேவையான ஆரோக்கியத்திற்கு தகுந்தாற்போல் இரத்த விருத்தியை நாம் அதிகரித்து கொள்ள வேண்டும். அநேகமானோருடைய உடலில் உள்ள இரத்த அணுக்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருப்பதனால் அனீமியா என்னும் மறதி நோயால் அதிக அளவிலே பாதிக்கப்படுகின்றனர். அதிலே இருந்து நிவாரணம் பெறுவதற்காக இரத்தத்தில் உள்ள இரத்த அணுக்களுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்துவதற்கென இருக்கக்கூடிய உணவுகளையும் அதற்குண்டான மருந்துகளையும் உட்கொண்டு நாம் இரத்த விருத்தி அதிகரித்து நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு சீரான வாழ்க்கை முறையை பேணி நீண்ட காலம் வாழ்வதற்கு நம்மை நாம் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.